அம்பாளினுடைய விசேஷமான பூஜா தினங்கள்ல ரொம்ப விசேஷம் இந்த திருவாடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுமே ரொம்ப கோலாகலமா வளையல் மயமா அம்பாளுக்கு வளகாப்பு உற்சவம்லாம் பண்ற வழக்கம் உண்டு. எதுக்கு அப்படின்னா, எப்படி ஒரு ஸ்திரீ வந்து கர்ப்ப காலத்துல இருக்கும்போது அவ கையில வளையல்லாம் போட்டு அந்த சடங்கு பண்ணுவாள் வளகாப்பு, அந்த மாதிரி அந்த வளையல் போடுறச்ச அந்த குழந்தைக்கு வந்து என்ன ஆகுமா, ஒரு ரக்ஷ, ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறதாம். வளையல்னாலே மங்களம் இல்லையா, சௌமாங்கல்ய திரவியத்துல வளையல் ரொம்ப வசதி. அந்த மாதிரி இந்த லோகத்தையே தன்னுடைய வயித்துல அடக்கிண்டு தான் வயிற்றுலயே வச்சுண்டு ஆபிரம்ம கீட ஜனனின்னு சொல்லிட்டு இந்த ஒவ்வொரு பிரபஞ்சங்களையும் சிருஷ்டி பண்ற அந்த தேவிக்கு இந்த ஆடிப்பூரத்துல அந்தந்த உபாசகால் அந்தந்த பக்தர்கள் தன்னால முடிஞ்ச வளையலை வச்சு அம்பாளுக்கு காப்பு சாத்தி அம்பாள் கிட்ட மடியேந்தி பிச்சை கேட்கும் போது அவ மனமிறங்கி வந்து நம்மளை அனுகிரகம் பண்ணி நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பா. இன்னும் சில கோவிலெல்லாம் அந்த அம்பாளுடைய வயிறு பகுதியில வந்து பச்சை பயிரை கட்டி அவளை வந்து கர்ப்பிணி போல அலங்காரம் பண்ணி அந்த பச்சை பயிரை மறுநாள் வந்து எடுத்து பிரசாதமா கொடுப்பா. குழந்தை இல்லாதவாளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கும். ரொம்ப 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 விசேஷமான இந்த ஆடிப்பூரம். எல்லாருமே உபாசனை பண்ணுங்க இந்த தெய்வத்தை. அம்பாள் சாதாரணமானவ கிடையாது. சக்தி சக்தி என்று சொல்ல சஞ்சலங்கள் இல்லை, பக்தி வைத்து அவளை நினை தீங்கு நிலை இல்லை. ஜெய் வாராகி, ஜெய்.